மதுரையில் எங்கே பார்த்தாலும் சிகப்பு கொடியாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் சிகப்பு சிகப்பாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் அருவாள் சுத்தியல் நட்சத்திரமாக இருக்குது. என்ன மதுரையில் எங்கே பார்த்தாலும் சிகப்பு கொடியாக கட்டியிருக்கு, என்னதான் நடக்குது மதுரையில் அப்படின்னு சில பேருக்கு தோணும். அதாவது மதுரையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட அகில இந்திய மாநாடு நடக்குது. அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட அகில இந்திய மாநாடு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு மாநிலத்தில் நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் ஐம்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போதான் நம்ம மதுரையில் நடக்குது. அதாவது மற்ற கட்சிகள்லாம் மாநாடுனா எப்படி நடக்கும்னா, மாநிலத்திலேருந்து ஒரு தலைவர் வருவார், இல்லைன்னா டெல்லியிலேருந்து ஒரு தலைவர் வருவார், ஒரு பெரிய ஓப்பன் கிரவுண்டை பிடிப்பாங்க, அங்கே வந்து தலைவர் பேசிட்டு போவார், பெரிய கூட்டம் காட்டுவாங்க, பிரம்மாண்டமாக ஆளும் பேரும் வந்து போய்கிட்டு டிராஃபிக் பண்ணிக்கிட்டு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு நடக்கும். அதான் மாநாடு. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநாடு எப்படி நடக்கும்னா, ஒரு மண்டபத்துக்குள்ள, அதாவது நம்ம மதுரையில் இருக்க தமுக்கம் மண்டபத்துக்குள்ள இந்தியாவில் இருக்க முக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள்லாம் வந்து அடுத்த கட்டமாக கம்யூனிஸ்ட் கட்சியை எப்படி கொண்டு போகிறது, உள்ளூர் அரசியல் எப்படி இருக்குது, உலக அரசியல் எப்படி இருக்குது, இதனால மக்களுக்கு என்ன பாதிப்பு, விலைவாசி ஏறி இருக்கா இல்லையா, பெட்ரோல் டீசல் விலை ஏறி இருக்கா, அதை அதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன வழி, என்ன தீர்மானம் போடலாம், எதை எதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு வலுவாக குரல் கொடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி கிட்டத்தட்ட இது பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்காண்டி நாலு நாள் மாநாடு நடக்குது. அதுபோக இந்த கட்சியோட அகில இந்திய செயலாளர் தேர்ந்தெடுப்பாங்க, மத்திய குழு உறுப்பினர்கள் இந்த மாநாட்டில் தேர்ந்தெடுப்பாங்க. மற்ற கட்சி மாதிரி மாவட்ட செயலாளர் மாநில தலைவர் தேர்ந்தெடுப்பார், இதே மத்திய கட்சினா மாநில தலைவர் யார் தேர்ந்தெடுப்பா, மத்தியில் இருக்கவங்க தேர்ந்தெடுப்பாங்க. அந்த சிஸ்டம்லாம் கிடையாது. இந்த மா இந்த மாநாட்டில் தான் அகில இந்திய செயலாளர் யாருன்னு தேர்ந்தெடுப்பாங்க. இந்த மாநாட்டில் தான் மத்திய குழு உறுப்பினர்கள் சில பேரை தேர்ந்தெடுத்து கட்சியை வழி நடத்துறதுக்கு முக்கியமான தலைவர்களை தேர்ந்தெடுப்பாங்க. அதாவது சொல்லணும்னா கேரளாவில் இருக்க முதல்வர் பினராயி விஜயன் இந்த மாநாட்டில் தான் இருக்காரு. இந்தியாவோட ஏழை முதல்வர்னு சொல்லக்கூடிய திரிபுரா முன்னாள் முதலமைச்சர் மாணிக் சர்க்கார் மூணு தடவை வந்து சிஎம்மா இருந்தார். அவர் தான் இந்தியாவோட ஏழை முதல்வர்னு சொல்லுவாங்க. அவர் ஆட்சி முடிஞ்சு போகும்போது வெறும் ட்ரங்கு பெட்டியோட போனார். அவரும் இந்த மாநாட்டுக்கு தான் வந்திருக்காரு. இந்தியாவில் இருக்க முக்கிய தலைவர்கள்லாம் இங்கே தான் இருக்காங்க. ஆனால் இதனால மதுரை மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னா ஒரு பாதிப்பு இல்லை. மதுரை மக்கள் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்குறாங்க, மண்டபத்தில் மாநாடு பாட்டுக்கு நடக்குது. சில இளைஞர்கள்லாம் நினைப்போம், ஒரு ஊழல் இல்லாத ஒரு நல்ல கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரணும், இந்தியாவில் ஆட்சிக்கு வரணும்னு நினைப்போம். உண்மையிலேயே அப்படி ஒரு கட்சி இருக்கான்னு எனக்கெல்லாம் சில நேரம் தோணும். அப்படி ஒரு கட்சி இருக்குங்க, அது நமக்கு தெரிய மாட்டுது. அதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அதாவது அந்த கட்சியோட சிஸ்டமே எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு கட்சியோட முழு நேர ஊழியர் ஆகிட்டீங்கன்னா அந்த கட்சிக்காக மட்டும்தான் முழுக்க முழுக்க வேலை செய்யணும். மித்த கட்சியில் நீங்கள் ஊழியராக இருந்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பண்ணலாம், ஃபைனான்ஸ் பண்ணலாம், அடித்தடி பண்ணலாம், கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம். இங்கே அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு இந்த கட்சியோட முழு நேரம்னா காலைல வந்து நோட்டில் சைன் பண்ணிவிட்டு கட்சி வேலைகள் மட்டும்தான் பார்க்கணும், மக்கள் பிரச்சனைகள் மட்டும்தான் பார்க்கணும். மக்களுக்காக எங்கெல்லாம் போராட்டம் நடக்குது, மக்கள் எங்கெல்லாம் பிரச்சனையில் இருக்காங்களோ அவங்களுக்காக தலையிடுறது தான் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. நீங்கள் வந்து மற்ற கட்சி மாதிரி கட்ட பஞ்சாயத்து அது இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும், மற்ற கட்சிகள்லாம் எம்எல்ஏ எம்பி, இப்போ தமிழ்நாட்டோட எம்எல்ஏக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா சம்பளம், எம்பிக்கு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா சம்பளம். ஆனால் மற்ற கட்சிகள்லாம் அந்த சம்பளத்தை அவங்களே வச்சுக்கலாம். கம்யூனிஸ்ட் கட்சியில் மட்டும் என்னென்னா அந்த சம்பளத்தை அப்படியே கொண்டு போய் கட்சி கொடுத்துடணும். கட்சியில் மா மாவட்டத்துக்கு இவ்வளோ பேருன்னு முன்னேற ஊழியர் இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன சம்பளமோ, அதாவது அவங்களுக்கு பன்னெண்டாயிரம் கொடுத்தா அந்த பன்னெண்டாயிரம் தான் எம்எல்ஏக்கு சம்பளம், அவங்களுக்கு பதினஞ்சாயிரம் கொடுத்தா பதினஞ்சாயிரம் தான் சம்பளம், அவ்வளோதான் எம்எல்ஏவாக இருந்தாலும் சம்பளம், எம்பியாக இருந்தாலும் சம்பளம். இந்த சிஸ்டம் வேறு எந்த கட்சியிலையும் கிடையாது, கம்யூனிஸ்ட் கட்சியில தான் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, மற்ற கட்சியெல்லாம் எம்எல்ஏ கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண உடனே கூப்பிட்டு வாங்க வா, உன்னால் அஞ்சு கோடி செலவு பண்ண முடியுமா, பத்து கோடி செலவு பண்ண முடியுமான்னு கேட்பாங்க. எம்பி கேண்டிடேட் கூப்பிட்டு பத்து கோடி செலவு பண்ண முடியுமா, பதினஞ்சு கோடிக்கு செலவு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பாங்க மற்ற கட்சிகளில். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியில் அப்படி கிடையாது. ஒரு கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா கட்சி பணம் கொடுக்கும். எலெக்ஷன் கமிஷன் என்ன செலவு பண்ண சொல்லுதோ, எம்எல்ஏனா இவ்வளோ செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, எம்பினா இவ்வளோ செலவு பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்கன்னா அந்த பணத்தை, அந்த செலவு பண்ணக்கூடிய தொகையை கீழே இருக்க கிளைகள் மற்ற இடங்கள்ல வசூல் பண்ணி அதை கட்சியே வந்து நிர்வாகிகளை போட்டு இவ்வளோ செலவு பண்ணலாம், நீங்கள் வந்து இவர் தான் நம்ம கேண்டிடேட்டு, கட்சி கொடுத்து கேண்டிடேட்டை நிப்பாட்டுவாங்க. ஏன்னா டைரக்டாக வந்து ஒருத்தர் வந்து நான் வந்து எலெக்ஷனில் நிற்கிறேன் அப்படின்னு முடிவு பண்ணி அவரே செலவு பண்ணிட்டாருன்னா ஊழல் இருக்கும்ல நிச்சயமா, அவர் போட்ட காசு எடுத்தாம்ல. அதனால தான் கட்சியிலேருந்தே பணம் கொடுத்து கேண்டிடேட்டை நிப்பாட்டி அவருக்கு அதுக்கப்புறம் அவருக்கு வரக்கூடிய சம்பளத்தில் கட்சி வாங்கிட்டு கட்சி தரக்கூடிய முழுநேர ஊழியருக்கு என்ன சம்பளம் பதினஞ்சாயிரமோ பன்னெண்டாயிரமோ அதை கொடுப்பாங்க முழுநேர ஊழியருக்கு. இதுதான் இந்த கட்சியோட சிஸ்டம். இதுல எங்க ஊழல் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்? நிச்சயம் இருக்காது. அப்படி ஒரு கட்சி தான் கம்யூனிஸ்ட் கட்சி. மாதிரி பார்த்தீங்கன்னா மக்கள், நீங்க ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்க பக்கத்துல ஏதாவது ஒரு கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி ஆஃபீஸ் இருந்துச்சுன்னா அந்த கட்சி ஆஃபீஸ் போயிட்டு தோழர் தோழர்ன்ற ஒரு வார்த்தை தான், தோழர் இந்த பிரச்சனை இருக்கு எனக்கு கொஞ்சம் தலையிடுங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்தவங்க பிரச்சனைக்காக அவங்க தலையிடுறது மட்டும் கிடையாது, அதை தான் பிரச்சனையை ஏற்றுக்கிட்டு நடத்துறதுதான் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள். எல்லாரும் சொல்லுவாங்க கம்யூனிஸ்ட்னா அது ஒரு போராட்டம் இருக்கும், போராட்டம் இருக்கும், போராட்டம் பண்ணுவாங்க, போராட்டம் பண்ணுவாங்க. எல்லா பிரச்சனையும் தலையில தூக்கி போட்டுக்கிட்டு மக்கள் பிரச்சனைக்காக போராட்டம் பண்றதுதான் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி. அவங்களோட மாநாடு தான் மதுரையில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு மதுரையில் நடக்குது. எல்லாரும் போங்க, பாருங்க, எப்படி நடக்குதுன்னு பாருங்க. முக்கிய தலைவர்களாக வந்திருக்காங்க. பார்த்துட்டு சும்மா வா- பார்த்துட்டு வாங்களேன், எப்படி இருக்குன்னு நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். கம்யூனிஸ்ட் கட்சினா என்ன அப்படின்றது. அங்கே விற்கக்கூடிய புத்தகங்கள்லாம் வாங்கி படித்து பாருங்களேன். என்ன, எப்படி இருக்கு, கம்யூனிஸ்ட்னா என்ன, கம்யூனிஸ்ட் கட்சியில் என்ன சொல்ல வராங்கன்றத தெரிஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம், இதையும் தெரிஞ்சுக்கலாம், தப்பு கிடையாதுல்ல. நன்றி, வணக்கம்.